நார்த் இந்தியா செய்தி சேனலான நியூஸ் எக்ஸ் அப்படிங்கிற செய்தி சேனலில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தலைவர் ஃபேனாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, விஷயத்துக்கு போவோம். இப்போ வந்து எலெக்ஷன் நடந்து முடிஞ்சது, இருபத்தோரு மாநிலங்களில் நடந்தது. ஸோ இது பற்றி பேசும்போது தமிழ்நாட்டு எலெக்ஷன் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் வந்து தமிழ்நாட்டில் மக்கள் மனம் கவர்ந்த ஐந்து தலைவர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி அவர்களோட வரிசையில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய பெயரையும் சொன்னாங்க. தலைவரோட பெயரை சொல்லிவிட்டு அவங்க இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. இவர் வந்து அரசியல் தலைவர் கிடையாது, சினிமா நடிகர் தான். இருந்தாலும் அவரை வந்து கோடிக்கணக்கான பேர் நேசிக்கிறாங்க, அவரை தலைவராக கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க தான் சொன்னாங்க.
About Annadurai or Jayalalitha, Karunanidhi, M G Ramachandran. Of course, Rajinikanth, he's a film star, but, but he's eulogized, he's loved, he's revered as if he was a god.
இது எல்லாத்துக்கும் மேலே தலைவரை வந்து கடவுளாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் அந்த செய்தி சேனலில் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் தலைவரோட பவர். தலைவர் வந்து அரசியலில் இருந்தாலும் சரி, அரசியலில் இல்லாட்டியும் சரி, தலைவர் வந்து எப்போவுமே மக்களால் தலைவராக தான் பார்க்கப்படுறாரு.